பழங்காலத்திலிருந்தே இந்தியாவை பல்வேறு பேரரசுகள் ஆட்சி செஞ்சிருக்காங்க. அந்த பல்வேறு பேரரசுகள் இந்தியா முழுவதும் உள்ள பகுதிகள் எல்லாத்தையுமே கைப்பற்றிருக்காங்க, Tamil நிலத்தை தவிர. தமிழ்நாட்டை பிடிக்க முடியல. ஏன் தமிழர் நிலத்தை அவங்களால் ஒருபோதும் கைப்பற்றி கொள்ள முடியவில்லை அப்படின்னா அதுக்கான காரணமாக சொல்றது Tamil மன்னரோட ஒற்றுமை அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அதை விட ஒரு வலிமையான காரணம் கிடைச்சிருக்கு. அதுதான் என்னன்னா, நம்ம மன்னர்கள் யூஸ் பண்ண அந்த வாளோட வலிமையும் தான் அதுக்கான காரணம். அதை பற்றி தான் நம்ம சிந்து சமவெளி, சுமேரிய நாகரிகம், எகிப்திய நாகரிகம் இதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே சமயத்தில் அதே மக்கள் வாழ்ந்த பீரியட்ல தமிழ்நாட்டிலையும் ஒரு நாகரிகம் இருந்திருக்கு. அதாவது அந்த ஊர் மக்கள்லாம் செம்பையும் பிரான்ஸையும் யூஸ் பண்ணிட்டு இருந்த காலத்தில் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் இரும்பை பயன்படுத்தியிருக்காங்க. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நம்ம 3 பார்ட்டாக ஸ்ப்ளிட் பண்ணுறோம். முதல் விஷயமா, தொல்லியல் துறையில் ஏன் இரும்பு காலம், கற்காலம், உலோக காலம் அப்படின்னு பிரிக்கணும் அப்படிங்கிறத பற்றியும், ரெண்டாவதாக நாம் இப்போ கண்டுபிடிச்ச அறிவியல் முறைப்படி டேட்டிங்கில் உலக நாகரிகங்கள் பட்டியலில் எத்தனாவது இடத்துல இருக்கிறோம் அப்படிங்கிறத பற்றியும், அடுத்ததாக 2021ஆவது ஆண்டே சிவகளையில் tamilnadu அரசு தொல்லியல் துறை அகழாய்வு செஞ்சிருந்தோம். அந்த முடிவுகளை எதுக்கு 4 ஆண்டுகளுக்கு பிறகு வெளியிடணும் அப்படிங்கிற ஒரு சர்ச்சை இருக்குது. அதுக்கான விளக்கத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப். முதல் விஷயமா, தொல்லியல் துறை எதற்கு இப்படி காலங்களை பகுப்பாய்வு செய்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு பூமி உருவான பிறகு மனித இனம் தோன்றான காலத்திலிருந்து ஃபஸ்ட் எடுத்தோன்னா பேலியோலித்திக் ஏஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவே ஒரு 3 கட்டமாக இருக்கும். அதாவது கற்காலம், கற்காலத்தில் 3 கட்டங்களாக பிரிச்சிருப்பாங்க. பேலியோலித்திக் அதாவது பழைய கற்காலம், அதுக்கு அடுத்தது மெசோலித்திக், இதை நுண்கற்காலம்னு சொல்லுவாங்க, இடைக்கற்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்து தான் நியோலித்திக் அப்படின்னு சொல்லக்கூடிய புதிய கற்காலத்துக்குள்ளே வரும். இதுக்குள்ள நீங்கள் பேலியோலித்திக் எடுத்தீங்கன்னா அதிலேயே ஒரு 3 வகை இருக்குது. அது lower palaeolithic, middle palaeolithic, upper palaeolithic அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கீழ்பழங்கற்காலம், இடைப்பழங்கற்காலம், மேல் பழங்கற்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அந்த காலகட்டத்தில் தான் முறையாக மனிதன் என்ன பண்ணுறான்னா கல்லாலான ஆயுதங்களை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஆயுதங்கள் தான் அச்சூலியன் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த கற்கருவிகளை. இந்தமாரி கற்கருவிகள் பல இடங்களில் கிடைச்சிருக்கு. குறிப்பாக தமிழ்நாட்டில் அத்திரம்பாக்கம் அப்படிங்கிற பிளேஸில் இந்த கற்கருவிகள் நமக்கு கிடைக்குது. இந்த கருவிகளை செஞ்சு இந்த கருவிகளை ஏன் பயன்படுத்தலாம் மனிதன் அப்படின்னா, ஒரு விலங்குகளை ஈஸியாக வேட்டையாடுறது மட்டும் இல்லாமல் தன்னுடைய இனக்குழு இன்னொரு இனக்குழுவை அழிக்கிறதுக்கும் இந்த கருவிகளை வந்து பயன்படுத்தியிருக்கான். அடுத்ததாக இதே மனிதன் நுண்கற்காலத்துக்குள்ள வரும்போது சிறிய சிறிய அளவிலான கருவிகளை வந்து பயன்படுத்த ஆரம்பிக்கிறான். இது அவனோட எவால்யூஷனை கொண்டு போகுது. இதுக்கு அடுத்தது மூணாவதாக இருக்கக்கூடிய புதிய கற்காலம் தான் ரொம்ப ஒரு முக்கியமான ஏஜ்ன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இந்த புதிய கற்காலத்துல தான் மனிதன் ஒரு இடத்துல நிலையா தங்குறான். அதாவது நதிக்கரையில் தங்குறாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல, நதிக்கரை நாகரிகமா எப்போ வளர்ச்சி அடையுதுன்னா புதிய கற்காலத்துல தான். புதிய கற்கால காலகட்டத்துல தான் மனிதன் ஒரு குரூப்பா ஒரு நதிக்கரையில வசிக்க ஆரம்பிக்கிறாங்க. புதிய கற்கால பீரியட்ல தான் விவசாயம் அறிமுகமாகுது. இந்த காலகட்டத்துல தான் நெருப்பையும் மனிதன் கண்டுபிடிக்கிறான். இந்த காலகட்டத்துல தான் சக்கரமும் கண்டுபிடிக்கப்படுது.
அப்போ புதிய கற்காலம்ன்றது இந்த மனித எவால்யூஷனில் ரொம்ப முக்கியமான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் தான் பானைகளை பெருமளவில் உருவாக்குறாங்க உபயோகத்திற்காக. ஏன்னா இப்போ குழுவாக சேர்ந்ததுக்கப்புறம் அந்த குழுக்கு தேவையான பானைகளை உருவாக்குறது, ஸ்டோரேஜுக்கு யூஸ் பண்ண வேண்டியிருக்கு, பல பொருட்களை சேமிக்கிறதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்கும் பானை உருவாக்குறாங்க. முதல்ல கையால் உருவாக்குறாங்க, வெயிலில் காய வைக்கிறாங்க. அதன் பிறகு வீலை கண்டுபிடிச்சிடறாங்க, சக்கரத்தில் பானைகளை உருவாக்குறாங்க. தீயை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அந்த பானைகளை தீயில சுட்டு வேக வைக்கிறாங்க. இந்த முறையில தான் இந்த எவால்யூஷன் வந்து நடந்தது. அதுக்கப்புறம் வர்றதுதான் உலோக காலம்னு சொல்லுவாங்க. ஏன் இந்த உலோக காலத்துக்குள்ள என்ட்ரி ஆகிறோம்னா, மனிதன் முதல் முதலாக காப்பருங்கிற உலோகத்தை, அதாவது செம்புங்கிற உலோகத்தை கண்டுபிடிச்சு அதை பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சதுக்கான எவிடன்ஸ் உலகத்துல. அதுக்கப்புறம் பிரான்ஸ் ஏஜ் அப்படின்னு சொல்லக்கூடியது வருது. அதுக்கப்புறம் தான் Iron Age. இது ஒரு ஃபார்மேட். இதை தான் ஜி தாம்சன் அப்படிங்கிற ஒரு 3 கால பகுப்பாக பிரிச்சிருப்பாரு ஆர்கியாலஜியில். அப்போ கற்காலம்னு சொல்லுவாங்க, அதுக்கடுத்தது உலோக காலம் அப்படின்னு பிரிக்கிறாங்க. உலோக காலத்தில் காப்பர் ஏஜ்னு சொல்லுவாங்க, பிரான்ஸ் ஏஜ்னு சொல்லுவாங்க, அயன் ஏஜ்னு சொல்லுவாங்க. இந்த அயன் ஏஜ் தான் மனிதன் வேகமாக வளர்றதுக்கு உதவுனது. ஏன்னா காப்பர் பிரான்ஸை ஒப்பிடும்போது இந்த அயன் மிக்க வலிமை மிக்கது. இப்போ அயன் யார்கிட்ட இருக்குதோ அவங்க வந்து பல இடங்களை பிடிச்சு அவங்க ஆதிக்கத்தை நிலைநாட்ட முடியும், பல பேரை கொல்ல முடியும், சீக்கிரமாக வேட்டையாட முடியும், நமக்கு எதிரிகளாக இருக்கக்கூடிய எதிரி குழுக்களையும் அழிக்க முடியும். அதே மாதிரி காடுகளை அழிச்சு விவசாயத்தை பெருக்க முடியும், தன்னுடைய எல்லைகளை விரிவாக்கிக் கொள்ள முடியும். இதெல்லாம் அயனோட யூசேஜ். ஸோ இந்த அயன் எப்படி இந்த Iron Age வந்து தமிழ்நாட்டில் முன்னாடி மனித வாழ்க்கையில இந்த இரும்பு ஏன் முக்கியமானது அப்படின்னா, இரும்பு தான் ஒருத்தனை பவருக்கு கொண்டு போகுது, அதிகாரத்துக்கு. இரும்பை வைத்திருக்கவன் தான் சுலபமாக காட்டை அழித்து ஒரு விவசாயத்தை பெருக்க முடியும். அதன் மூலம் உபரையை உருவாக்கி ஒரு அரசை கட்டமைக்க முடியும். இரும்பை வச்சிருக்கவன் தான் போரிட்டு மீதி இனக்குழுக்களையும் மற்ற குழுக்களையும் அடிமையாக பிடிச்சிக்க முடியும், அவங்கள வச்சு வேலையை வாங்க முடியும். அதேமாரி இரும்பு வைத்திருக்கும் தான் பல்வேறு கருவிகளை உருவாக்க முடியும். அந்த டெக்னாலஜி நம்ம தமிழ்நாட்டில் 3345 BCல இன்ட்ரடக்ஷன் ஆயிருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ இது வந்து 5345 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழகத்தில் இரும்பு பயன்பாட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னா அந்த டெக்னாலஜி உருவாக்குறதுக்கு எவ்வளோ நாள் ஆயிருக்கும் அந்த கண்டுபிடிக்க. இப்போ இந்த அயன்லேருந்து எடுத்து இதை இவ்வளோ டிகிரி செல்சியஸில் உருக்குனா இதை வந்து நம்ம ஒரு ஸ்குவாடாகவோ மற்ற பொருட்களாகவோ மாற்ற முடியுன்றதை கற்றுக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆயிருக்கும் இந்த தமிழர்களுக்கு. அப்போ அதற்கும் 1000 வருடங்களுக்கு பழமையாக அவன் அயனை கண்டுபிடிச்சிருக்கான். சுமார் 1200 டிகிரி செல்சியஸ்க்கு மேலே நம்ம வெப்பமானாதான் இந்த அயன் உருகும் அப்படிங்கிறத அந்த அறிவு எப்படி வந்துச்சு? ஒரு நாள் அவங்களுக்கு வந்திருக்குமானா கண்டிப்பாக வந்திருக்காது. ஏன்னா நமக்கு இன்னைக்கு சுடுதண்ணி காய வைக்கிறதுக்கே இப்போ 100 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை தேவைப்படுது. அப்படி இருக்கும்போது 1500 டிகிரி செல்சியஸ் வரலும் உருக்கிறதுக்கான அந்த அறிவை பெறதுக்கு எத்தனை காலம் நீடிச்சிருக்கும்? அப்போ எப்பேற்பட்ட சமுதாயமாக நம்ம வாழ்ந்திருக்கோம், எவ்வளோ உயர்வாக வாழ்ந்திருக்கோம். உலகத்தில் யாருமே இரும்பை கண்டுபிடிச்சு உருவாக்காத முன்னாடியே நாம் எப்படி எஃகு கண்டுபிடிச்சு உருவாக்கணும்? தமிழ்நாட்டில் இரும்பு கண்டுபிடிக்கப்பட்டதோட வரலாறு என்னன்னு பார்த்தோம்னா, முதல் முறையாக சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாங்காடு அப்படிங்கிற பகுதியில் தான் இரும்பை முதல் முதல்ல கண்டுபிடிக்கிறாங்க.
அங்கே ஒரு வாள் எடுக்கிறாங்க. அதை வந்து டேட்டிங் பண்ணி பார்க்கும்போது அதனோட ஏஜ் என்ன ஆகுதுன்னா 1600 பிசிக்கு கொண்டு போகுது. அதாவது கிமு 1600க்கு போகுது. உடனே இங்கே இருக்கவங்களுக்கு ஆச்சரியம், என்னது இரும்போட காலம் ரொம்ப முன்னாடி போகுது அப்படின்னு. அதன் பிறகு 2023-24 ஆண்டில் கீழ்நமண்டியில் அகழாய்வு செய்கிறாங்க. அதில் அங்கே இருக்கக்கூடிய அதாவது கல்வெட்டங்கள், அதாவது நினைவு சின்னங்களை அகழாய்வு செய்யும்போது அதிலிருந்து கிடைக்கக்கூடிய இரும்பு பொருட்களை ஆய்வு செய்யும்போது அதனுடைய காலம்ன்றது கிமு 1700 கொண்டு போகுது. அதே போல் 2021வது வருஷம் மயிலாடும்பாறையில் அகழாய்வு செய்த ரிசல்ட் என்ன சொல்லுதுன்னா அதனுடைய காலம் கிமு 2172 அப்படின்னு சொல்லுது. அப்போ ஒவ்வொரு நூற்றாண்டாக நம்ம முன்னோக்கி சென்று கொண்டே இருக்கோம் அகழாய்வில். அதே போல் ஆதிச்சநல்லூரில் கிடைக்கப்பட்ட பொருட்களை அகழாய்வு செய்யும்போது அதில் காலக்கணிப்பு என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா கிமு 2600 அப்படின்னு வருது. அது எல்லாத்த விட இப்போ வந்திருக்கக்கூடிய ரிசல்ட் என்னன்னு பார்த்தோம்னா 2021ஆம் ஆண்டு சிவகளையில் tamilnadu அரசு தொல்லியல் துறையானது அகழாய்வு செய்கிறாங்க. அப்போ ஒரு முதுமக்கள் தாழிக்குள்ள பல இரும்பு பொருட்கள் இருக்குது. அதோட சேர்த்து நெல்லுமியும் நமக்கு அங்கே கிடைக்குது. ஸோ அந்த நெல்லுமியை எடுத்துகிட்டு போய் நமக்கு கார்பன் டேட்டிங் முறையில் ஆய்வு செய்யும்போது அதனுடைய காலம் என்பது கிமு 3345 அப்படின்னு கிடைக்குது. அதாவது அந்த ரிசல்ட் தான் இப்போ வந்திருக்கக்கூடிய 5300 ஆண்டுகளுக்கு முன்னாடி இரும்பை பயன்படுத்தியிருக்கோம் அப்படின்னு. அதுதான் இந்த ஆய்வு முடிவில் வந்திருக்கு. அதே போல் இந்த கிமு 3300 காலகட்டத்தில் இந்தியாவின் பல்வேறு பகுதியில் மக்கள் வாழ்ந்தாங்கன்னா அதுக்கான ஒரே ஆதாரம் இந்தியாவுடைய இப்போ வரைக்கும் பழமையான நாகரிகம்னு சொல்லக்கூடிய சிந்து சமவெளி நாகரிகம் இந்த 3300 காலகட்டத்தில் தான் அதன் தொடக்க நிலையை அடையுது. அதாவது அப்போதான் அவங்க ஒரு கிராம சமுதாயமாக இருக்கிறாங்க. கிமு 2600 காலகட்டத்தில் தான் அவங்க ஒரு முன்னேறி சமூகமாகவே மாறியிருக்காங்க. அதாவது இண்டஸோடைய மெச்சூர் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்கிறதே 2900லேருந்து 2500 வரைக்கும் தான் அவங்களோட மெச்சூர் ஸ்டேஜ் ஆனது எவால்யூஷன் ஆகிட்டு போகுது. ஆனால் அதற்கு முன்னாடி நாம் எப்படி இரும்பை இவ்வளோ பயன்படுத்த ஆரம்பித்தோம் அப்படிங்கிறதுக்கு விடை தெரியணும்னா இன்னும் பல இடங்களில் நம்ம அகழாய்வு செய்து பல்வேறு பொருட்களை எடுத்தால் மட்டும்தான் அதை கண்டுபிடிக்க முடியும். இந்த ஆய்வு முடிவு வெளிவருவதற்கு முன்பாக உலகத்தில் இருக்கக்கூடிய பழமையான இரும்பு கால பண்பாடு எங்கே இருந்தது அப்படின்னு சொல்லி வரலாற்று ஆய்வாளர்களும் தொழில் ஆய்வாளர்களும் சொல்கிறாங்கன்னா, வட எகிப்தில் இருக்கக்கூடிய அல் கெர்சோ அப்படிங்கிற இடத்துல தான் 1911ஆவது ஆண்டு ஒரு அகழாய்வு பண்ணுறாங்க. அங்கே இருக்கக்கூடிய கல்லறையை அகழாய்வு செய்யும் போது அதுலேருந்து சில இரும்பு பொருட்கள் கிடைக்குது. அதை எடுத்து ஆய்வு செய்யும்போது அந்த இரும்பு பொருட்கள் விண்கல் விழுந்தவுடனே அதுலேருந்து கிடைக்கக்கூடிய பாகங்கள் அதை வச்சு தான் வந்து இவங்க இதை யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நேரடியாக இரும்பை எடுத்து உருக்கி அகழாய்வு செய்ததுக்கான சான்று இது வரைக்கும் எகிப்தில் நமக்கு கிடைக்கல. ஸோ இரும்பை உருக்கக்கூடிய டெக்னாலஜி அந்த எகிப்து மக்களுக்கு தெரியாது. அதற்கு அடுத்தது ஹிட்டட்டுகள்னு சொல்லுவாங்க. அதாவது இன்றைய துருக்கி, அங்கே வந்து அனட்டோலியா அப்படிங்கிற பகுதியிலிருந்து இரும்பு பரவிதான் சொல்லப்படுது. அங்கே நமக்கு ஒரே ஒரு சாம்பிள் கிடைக்குது. அதை நம்ம கார்பன் டேட்டிங் முறையில் அகழாய்வு செய்யும்போது கிமு 1300க்கு போகுது. அப்போ இங்கே கிடைச்ச ஒரு சாம்பிள் இங்கே நமக்கு உருக்கு ஆலைகள் எதுவும் கிடைக்கவில்லை. ஸோ மக்கள் வந்து இதை உருக்கி அங்கே தான் செஞ்சாங்களுக்கான எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. ஆனால் 2000 வருடங்களுக்கு முன்னாடியே நாம் இரும்பு யூஸ் பண்ணதுக்கான அறிவியல் பூர்வமான ஆதாரம் நம்மக்கிட்ட இருக்குது. இதுல இருந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இதற்கு முன்பு பழமையாக சொல்லப்பட்ட இந்த இரண்டு இடங்களிலும் எந்த ஒரு இடத்துலையும் நமக்கு உருக்காலைகளோ உருக்கி செய்யப்பட்டதுக்கான ஆதாரம் இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக பல்வேறு இடங்கள்ல நமக்கு உருக்காலைகள் கிடைச்சிருக்குது. குறிப்பாக கொடுமணல்ல ஒரு ஃபேக்ட்ரியே இருந்திருக்கு, இண்டஸ்ட்ரியல் ஃபேக்ட்ரி. அதாவது அயனை உருக்கி அதை எப்படி மெல்ட் பண்ணி ஒரு ஸ்குவாடாகவும் பல்வேறு கருவிகளை செஞ்சதுக்கான ஆதாரங்கள் நமக்கு கண் முன்னாடியே தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்கள்ல இருக்குது. உலகமே செம்பை பயன்படுத்திட்டு இருந்த காலத்தில் சும்மா 1000 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருந்தாலே போதும் ஒரு செம்பு உருக்கி நம்ம ஒரு பொருளை செய்யலாம். ஆனால் 1200 டிகிரி செல்சியஸ் வெப்பத்தை வச்சு தான் அதற்கு மேலே போய் தான் நம்ம இரும்பை உருக்க முடியும். அந்த டெக்னாலஜியை இவங்க எல்லாரும் இருக்கும்போது அவங்களுக்கு முன்னாடியே அறிஞ்சு நம்ம பயன்படுத்தியிருக்கோம் அப்படிங்கிறது தான் நம்ம வரலாற்றோட சிறப்பு. இப்போ வந்திருக்கக்கூடிய காலக்கணிப்பு முறையில் 3300 BC அப்படிங்கிறது நம்ம எந்த காலகட்டத்தில் இருக்கோம்? இப்போ பழமைக்கு போயிட்டோம்னா நம்ம இப்போ இரண்டாவது இடத்துல இருக்கோம். உலகத்திலே இரண்டாவது நாகரிகம். அதாவது தமிழ்நாட்டில் மட்டும் பல்வேறு விரிவான அகழாய்வுகள் செய்யப்பட்டு நமக்கு பெருமளவில் சான்றுகள் கிடைச்சதுன்னா, மக்கள் வாழ்ந்த பகுதிகள் கிடைச்சிது அப்படின்னா நமக்கு பெருமளவில் ஒரு பெரிய எக்ஸ்போஷன் கிடைக்கும். ஏன்னா இது வரைக்கும் நம்ம அகழாய்வு செய்த பகுதிகள் எல்லாமே மக்கள் இறந்து அடக்கம் செய்யப்பட்ட பகுதிகள், அதாவது நினைவு சின்னமாக இருந்தக்கூடிய இடங்களை தான் நம்ம அகழாய்வு செய்திருக்கோம். அங்கே கிடைச்ச பொருட்களை தான் நம்ம ஆய்வுக்கு உட்படுத்தியிருக்கோம். ஆனால் இது வரைக்கும் நமக்கு மக்கள் வாழ்ந்த பகுதிகள் அப்படின்னு இன்னமும் நமக்கு சரியான முறையில் கிடைக்கல. எப்படி சிந்து சமவெளி நாகரிகங்கள் பல்வேறு கட்டிடங்களும் ஒரு குளியல் குளம் இருந்தது, கிரைனரி இருந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முறையில் தமிழ்நாட்டில் இதுவரையும் பெரும்பாலான கட்டிடங்கள் இல்லை. இதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு நாகரிகம் இருந்ததுக்கப்புறம் அதை விட்டுட்டு அடுத்த கொஞ்ச நாளைக்கு அங்கே நாகரிகங்கள் இல்லாமல் வந்திருக்கும். உதாரணமாக இந்த சிந்து சமவெளியிலும் அதே நிலைமை தான், எகிப்திய நாகரிகமும் அதே தான். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கண்டினியூவான செட்டில்மெண்ட் இருக்குது, தொடர்ச்சியாக மக்கள் இந்த பகுதியில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அதற்கான தடயங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாக இருக்குது அப்படிங்கிறது தான் இதனால உண்மை. அதோட முக்கியமான விஷயம், மக்கள் பல்வேறு இடங்களில் இந்த தொல்லியலுடைய அருமையை புரியாமல் பல பழங்கால நினைவு சின்னங்களை தொடர்ந்து அழித்துட்டு வராங்க, அழிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் இது கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கடினமான ஒரு சவால் தான் நம்ம தொல்லியல் துறைக்கு. ஸோ அதையும் மீறி நமக்கு ஏதோ ஒரு இடத்துல நம்மளுடைய ஒரு செட்டில்மெண்ட், மக்கள் வாழ்ந்ததுக்கான வீடுகளோ ஏதாவது கிடைச்சதுன்னா நாம் எந்த இடத்துல இருப்போம் அந்த உலகத்தில் அப்படின்னா, ஃபஸ்ட்டு சுமேரிய நாகரிகம் தான் கிமு 3600 தோன்றதா சொல்கிறாங்க. அதுதான் முதல் இடத்துல இருக்குது. அதாவது சுமேரியன் மெசபடோமிய நாகரிகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதற்கு அடுத்ததாக சிந்து சமவெளி நாகரிகத்தோட தொடக்க காலம் கிமு 3300. அந்த தொடக்க காலத்திலேயே அவங்க செம்பை பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அதே 3300 நாம் இரும்பை பயன்படுத்தியிருக்கோம். இதுதான் நமக்கு அவங்களுக்குள்ள வித்தியாசம். இப்போ நம்ம உலக நாகரிகங்கள் பட்டியலில் இரண்டாவது இடத்துல இருக்கோம். ஆனால் இது உண்மை கிடையாது. ஏன்னா ஒரு அயன் டெக்னாலஜி தெரிஞ்சு அதை ஸ்குவாடாக மாற்றுற அளவுக்கு அவன் டெவலப் ஆயிருக்கான்னா கண்டிப்பாக அதுக்கு ஒரு 500 ஆண்டுகளுக்கு முன்னாடியே அவன் அந்த அயனை எடுத்து பிரிச்செடுக்கக்கூடிய டெக்னாலஜி வளர்ந்துருக்கும். அப்போ எந்த மாதிரியான சமுதாய நிலைமை நிலம்பி இருக்கும். ஸோ நமக்கு இங்கே ஒரு குடியிருப்பு பகுதியோ மக்கள் வாழ்ந்ததுக்கான தடயமோ ஒரு இண்டஸ்ட்ரியல் சைட்டோ ஏதாவது கிடைச்சிது அப்படின்னா நாம தான் கண்டிப்பாக உலகத்தின் முதல் நாகரிகமாக அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்படுவோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. 2021வது வருஷமே tamilnadu அரசு தொல்லியல் துறை சிவகளையில் அகழாய்வு செஞ்சிருந்தோம். ஏன் இந்த இரும்பின் தொன்மை இப்படிங்கிற ஆய்வு முடிவை வெளியிட இவ்வளோ காலமாச்சு அப்படிங்கிறது பல பேர்த்தோட விமர்சனமாக இருக்குது. தமிழரோட பெருமையும் தொன்மையும் வெளியேறதுக்கு ஏன் 4 வருஷம் எடுத்துக்கணும் இவங்க அப்படின்னு. இதுக்கு முதல்ல ஆர்கியாலஜியோட ஃபார்மேட் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அவங்க எந்த மெத்தேடில் ஆய்வு செய்வாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டா தான் ஏன் அந்த டேஸ் வந்து டிலே ஆகுது அப்படின்னு தெரியும். முதல் விஷயமா இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கணும்னா, இப்போ ஆதிச்சநல்லூரில் நாம் ஒரு முதுமக்கள் தாலியை அகழாய்வு செய்கிறாங்க. இப்போ முதுமக்கள் தாலிக்குள்ளேருந்து ஒரு போனை எடுக்கும்போது அதை டைரெக்டாக டிக்ளேர் பண்ண மாட்டாங்க நியூஸில். அதை எடுத்தோன்னே டாக்குமெண்ட் பண்ணுவாங்க. அது எவ்வளோ சென்டிமீட்டர் ஆழம் இருக்குது, ஆழத்தில் கிடச்சிருக்கு, அகலம் எவ்வளோ இருக்குது, நீளம் எவ்வளோ இருக்குது, எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணதுக்கப்புறம் அதை ஜோ ஆர்கியாலஜிஸ்ட் அல்லது ஜுவாலஜிஸ்ட்க்கு அனுப்புவாங்க. அவங்க போய் இதை ஸ்டடி பண்ணுவாங்க. இது மனித போனா இல்லை விலங்கோட போனா, இது எந்த பார்ட்டோட போன், அதாவது மனுஷனோட எந்த பகுதியோட போன் அப்படின்னு எல்லாமே செஞ்சதுக்கப்புறம் அவங்க ஒரு ரிப்போர்ட்டை கொடுப்பாங்க. அந்த ரிப்போர்ட்டை கொண்டாந்து அதேமாரி வேற எங்கெங்கே கிடச்சிருக்குன்னு சொல்லி ஆர்கியாலஜிஸ்ட் டிஸ்கஷன் பண்ணுவாங்க. டிபேட்லாம் பல நடத்தி தான் ஒரு ரிசல்ட் டிக்ளேர் பண்ணுவாங்க. இதுதான் அந்த மெத்தட். இதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா 8D methods அப்படின்னு சொல்லுவாங்க. 8D formats அப்படின்னு சொல்லணும். அந்த ஃபார்மேட் படி ஃபஸ்ட் எடுத்தோன்னா ஒரு டிஸ்கவர் பண்ணுறோம் ஒரு பொருளை அப்படின்னா அதை ஃபஸ்ட்டு டாக்குமெண்ட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் டிக்ளேர், அதை டீகோட் பண்ணுறது, டிஸ்கஸ் பண்ணுறது, இப்படி கண்டினியூவாக ஆகிட்டு கடைசியாக தான் இந்த விஷயத்தை டிக்ளேர் பண்ணுவாங்க. இந்த 4 வருஷமும் இது பல டிபேட் நடந்துட்டு இருந்தது. பல பேர் வந்து இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. உதாரணத்துக்கு தமிழ்நாட்டிலே இந்த டிஸ்கஷன் நிறைய மாறுபட்டிருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மோளப்பாளையம் அப்படிங்கிற ஊரில் அகழாய்வு செய்யும்போது நமக்கு அங்கே கிடைச்ச கரிம பொருட்களாக வச்சு டேட்டிங் பண்ணும்போது அதனோட காலம்ன்றது கிமு 1300 பிசியாக வந்திருக்கு. அதாவது அந்த 1300 அப்படிங்கிறது நியோலித்திக். அப்போ நியோலித் புதிய கற்காலம் என்பது 1300ல இருக்குது. அயனேஜ்ன்றது 3300க்கு எப்படி போச்சு அப்படிங்கிற நிறையா டிபேட் நடந்தது. இது ஒருவேளை தப்பாக இருக்குமோ, நம்ம தப்பாக சாம்பிள் எடுத்துருப்போமோ, ஏன் அப்படி மாறுபட்டு வருது அப்படின்னு நமக்கே அது மேலே ஒரு ஆச்சரியம் வந்துருச்சு. அதனால தான் ஒரு சாம்பிள் இல்லாமல் 11 சாம்பிளை எடுத்து நம்ம ஒரு லேபுக்கு அனுப்பாமல் பல லேபுக்கு அனுப்புகிறோம். பீட்டா அனலைஸாக இருக்கட்டும், சகானி இன்ஸ்டியூட்டுக்கு அனுப்புகிறோம். இந்தமாரி பல இன்ஸ்டியூட்டுக்கு அனுப்பி அதை வந்து எல்லா டேட்டுமே ஒரே மாதிரி வந்ததுக்கப்புறம் அப்பயும் விடலை, அதை கொண்டு போய் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பல ஆர்கியாலஜிஸ்ட்டுகிட்ட டிஸ்கஸ் பண்ணுறோம். அந்த டிஸ்கஷனில் அவங்களும் ஒத்துக்கிறாங்க, ஆமாம் இது கரெக்டாக வருது. ஏன்னா AMS dating C14 எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி டேட் வர்றதுனால அவங்க ஓகே இங்கே தான் அயன் வந்து தோன்றியிருக்கு அப்படின்னு ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தான் is prove அப்படின்னு சொல்லி நம்ம டிக்ளேர் பண்ணுறோம் அந்த விஷயத்தை. ஸோ அதற்கான காலம் தான்.